நுங்கம்பாக்கம் சைட்ல வந்துட்டு சில தோழிகள் வந்து அவங்க அந்தளோட விருப்பங்களுக்கு ஏத்த மாரி நிக்கிறாங்க.
எஸ்.
இப்போ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்கள வந்து ஒரு ஒரு செக்ஸ் ப்ராடக்ட்டாவும் அந்த மாரியே ஒரு பிம்பத்துல தான் இருப்பாங்க. அதை எப்படி கடந்து வந்தீங்க நீங்க?
இன்னைக்கு கடையில போய் நின்னு கைத்தட்டி வசூல் பண்ணி குடுங்கன்னு கேட்கிற கைய தட்டி விடுறவங்க தான், நைட் அதே கைய புடிச்சு எவ்
ஃபர்ஸ்ட்டு அனுஸ்ரீ வந்து பார்க்கும்போது, ஓகே நம்ம வந்து நம்மளுடைய அந்த திருவிழாக்கு வந்து பரவால்ல transgender இல்லாம ஒரு மகளிரும் வந்து போய் வந்து சப்போர்ட் பண்றாங்க.
யாரா இருந்தாலுமே என்கிட்ட வந்து அப்ரோச் பண்றதே எப்படின்னா, "இவ பாரு பொம்பள மாரியே நடிப்பான், பொம்பள மாரியே பண்ணுவான்."
ம். ம். ம்.
இப்ப கூட பாருங்க, இன்னைக்குமே சொல்றீங்க, வேலை வாய்ப்புகள் இருக்கு, வேலை வாய்ப்புகள் குடுக்குறாங்க.
ம்.
இல்ல.
பொதுவா கேட்கும்போது எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, நான் ஃபர்ஸ்ட்டு எடுத்தோனே இந்த மார்பகம் இதுதான் நான் ஃபர்ஸ்ட்டு நான் பண்ணுவேன். ஏன்னா நீங்க வந்து ஃபர்ஸ்ட்டு அ ஆண் உறுப்பு அந்த சிகிச்சை பண்ணிட்டு, அதுக்கப்புறம் நீங்க வந்து சேஞ்ச் பண்றது.
இதுதான் ஆக்சுவலா நான் இப்ப ஆப்பரேட் பண்ணிட்டேன்ப்பா, நான் பெண்மையானா இல்ல.
ம்.
ஒரு ஆண்மகன் தன்னை பார்த்து, அவன் காதல் வசத்தில் விழும்போது தான் நம்மளுக்கு வந்து அந்த ஒரு பெண்மைங்கிற பூ வந்து மலரும்.
ம்.
சோ, அப்பதான் எனக்கு வந்து இன்னும் நான் பெண்மை அடைஞ்சதுக்கான பலன் கிடைச்சுச்சு.
அப்போ ரீசென்ட்டா பயங்கரமா அடைஞ்சிருப்பீங்கன்னு நெனைக்கிறேன். அந்த
நெறையவே அ என் ஃபோட்டோ வச்சு ஒரு பையன் பேசி, இன்னொரு பையன்கிட்ட இருந்து காசுலாம் வாங்கியிருக்காங்க.
ம். அப்பா!
அந்த மாரிலாம் நிகழ்வு நடந்து நான் சிரிச்சிருக்கிறேன் சொல்லி.
அந்த அளவுக்கு வந்துட்டு அது உங்களுடைய அழகு அவர் கண்ண மறைச்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும்.
இல்ல பசங்க பேசுறீங்க. ஃபர்ஸ்ட் அவங்க ஆணா, பொண்ணான்னு தெரிஞ்சுட்டு.
மூவி வேர்ல்ட் மீடியா நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க விஜே ஆஷிக். இன்னைக்கு வந்து ரொம்ப ஒரு இன்ட்ரஸ்டிங்கான ஒரு கான்வர்சேஷனா இருக்க போகுது. வணக்கம் மனோ, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். ரொம்பவே சந்தோஷம்.
எனக்கு ரொம்ப சந்தோஷம். I am very big fan of you actually.
<laughs> அச்சோ! So sweet of you. And என்னன்னா, ரீசென்ட்டா உங்களுடைய வீடியோஸ் எல்லாமே பயங்கரமா அது இன்ஸ் இன்ஸ்டாகிராம்ல இருந்தாலும் சரி, YouTubeல இருந்தாலும் சரி, சோசியல் மீடியாஸ் பண்ணா உங்கள வந்து பார்க்காம போவே முடியாது. அந்த அளவுக்கு ஃபுல்லா சர்க்குலேட் ஆகுது. ஸோ எப்படி இருக்கு இந்த வரவேற்பு?
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா நான் இது எதிர்பார்க்காத ஒண்ணு.
ம்.
So மக்கள் கிட்ட இருந்து இவ்ளோ அன்பு எனக்கு வருது அப்படிங்கும்போது I am very proud.
okay.
ரொம்ப ஹேப்பியா இருக்கு. சந்தோஷமாவே இருக்கு.
Super Anushree. So இப்போ வந்து நம்ம இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் உங்கள பத்தி எக்ஸ்ப்ளோர் பண்ண போறோம்.
ஆ.
ஏ டூ இசட் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். ஸோ எனக்கு என்னன்னா, ஃபர்ஸ்ட்டு அனுஸ்ரீ வந்து பார்க்கும்போது, ஓகே நம்ம வந்து நம்மளுடைய அந்த திருவிழாக்கு வந்து பரவால்ல transgender இல்லாம ஒரு மகளிரும் வந்து போய் வந்து சப்போர்ட் பண்றாங்க அப்படின்றத ஃபர்ஸ்ட் ஒரு ஐடியாவாவே இருந்தது. அதுக்கப்புறம் நீங்க அங்க பைட் கொடுக்கும்போது, இல்ல நானும் டிரான்ஸ் வுமன் தான் சொல்லி இங்க பேசும்போது, அப்புறம் தான் எல்லாருக்குமே ஓ! அப்படி ஒரு ஷாக்கிங்கா இருந்துச்சு. ஸோ இது இன்ஃபாக்ட் சொல்லப்போனா, இது இந்த டிரான்ஸ்ஃபார்ம் அதாவது நம்ம பாடியில மாற்றம் வந்து சில வருடங்களுக்கு முன்னாடி நடந்திருக்கும். பட் மனதளவுல வந்து ஓகே நம்ம வந்து ஓகே நம்ம ஒரு பெண் தான் அப்படின்னு சொல்லி உணர்ந்தது எப்போ நீங்க?
அதுதான். எனக்கு வந்து சின்ன வயசுல இருந்து எனக்கு தெரியல. இட்ஸ் மீன் அப்படியே இருந்துட்டேன்.
ம்.
எனக்கு விவரம் தெரிஞ்சது அப்படின்னா, ஒரு ஏழாவது, எட்டாவதுலலாம் எனக்கு தெரிஞ்சிருச்சு. அந்த வயசுலலாம் வந்து மனதளவுல நான் வந்து ஒரு பெண் தான் அப்படின்னு எனக்கு தெரியும்.
ஓகே.
பட் வெளியில எனக்கு தெ நான் மத்தவங்களுக்கு நான் பையன்.
ஆ.
ஆனா எனக்கு மனசளவுல நான் ஒரு பொண்ணா உணர்ந்துட்டேன்.
பொண்.
ஆனா அது எப்படி எக்ஸ்ப்ளோர் பண்றதுன்னு எனக்கு தெரியல.
ம். ஓகே.
நம்ம எப்படி இத வெளிப்படுத்த போறோம் அப்படிங்கிற அந்த ஒரு எக்ஸைட்மென்ட் எனக்கு எப்படி ஐயோ!
எப்படி சொல்றது? யார்ட்ட சொல்றதுன்னு.
ம்.
அப்போ எனது என்ன மாரியே ஒரு கூட்டாளி ஒருத்தன் இருக்கும்போது அவன்கிட்ட ஷேர் பண்ணேன். அப்ப சொன்னான், எனக்கு இந்த மாரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ. ம்.
அப்ப நாங்க ரெண்டு பேரும் அப்படியே ஃப்ரெண்ட் ஆயி சுத்திட்டே இருந்தோம்.
ம்.
அதுக்கப்புறம் நாளடைவில என்னோட மாற்றங்கள் ரொம்ப அதிகரிச்சுட்டே இருந்துச்சு.
ம்.
ஃபர்ஸ்ட்டு வீட்ல இருக்கும்போது சும்மா துண்ட கட்டுறது, முடி முடியா நெனச்சு துண்ட கட்டிக்கிறது, சும்மா ஷால் எடுத்து நானே போட்டுக்கிறது சாரி மாரி.
ம். ம், ம், ம்.
அந்த மாரி கண்ணாடி கிட்ட மட்டுமே எனது என்னோட அலங்காரங்கள பார்த்துட்டு இருந்துட்டு, ஒரு நாள் என்ன மாரியே சக திருநங்கை ஒருத்தவங்கள நான் வந்து ரோட்ல சந்திக்கும்போது, நான் இப்படி இருக்குது அப்படின்னு என் ஃபீலிங்க ஷேர் பண்ணேன்.
ஆ. ம். ம். ம்.
அப்புறம் அப்படியே நான் ஓடி வந்துட்டேன். அது வரைக்குமே சின்ன வயசுல இருந்தே இருந்துச்சு எனக்கு. ஏழாவது, எட்டாவதுலலாம் எனக்கு வந்து ஃபீல் பண்ணிட்டேன்.
ம்.
நான் பொண்ணு தான் அப்படிங்கிறத.
ஓகே. ஆ.
அ ஏன்னா ஒரு ஒரு ஒருத்தவங்களுக்கு ப பொண்ண பார்த்தோனே பிடிக்கும் இல்லையா? எனக்கு அப்பவுமே வந்து ஆண்கள் மேல தான் வந்து காதல் உண்டாச்சு.
ம், ம், ம்.
ஏன் எனக்கு மட்டும் டிஃபரெண்ட்டா இருக்குன்னு அப்பவுமே எனக்கு ஒரு ஃபீல் இருந்துச்சு.
ஓகே.
என்னது ஒரு ஆண் ஒரு பெண்ண சைட் அடிப்பாங்க. ஒரு பெண் ஒரு ஆண் அந்த மாரி தானே இருக்கும்.
ம். பெண் ஒரு ஆண சைட் அடிப் ம்.
ஸ்டில் ஆனா எனக்கு அந்த மாரி இல்ல.
ம்.
ஆனா எனக்கு மட்டும் என்ன ஆப்போசிட் வைப்பா இருக்கு. நான் மட்டும் ஏன் ஒரு பையன பார்த்து சைட் அடிக்கிறேன். அவன பார்த்தா மட்டும் வெட்கம் வருது எனக்கு அப்படின்னு.
ஓகே.
அப்புறம் தான் தெரிஞ்சுச்சு என்னோடதுல ஏதோ ஒரு மாறு என் உடம்புல ஏதோ ஒரு மாறுதல் காணப்படுதுன்னு.
ம்.
ஆனா அதோட பேர் எனக்கு சொல்ல தெரியல.
ம். ம்.
கேலி கிண்டல்களுக்கு உண்டானேன். அவ்வளோதான்.
ம். அது எப்பவுமே ஏன்னா இப்போ இப்போ நீங்க அநேகமா ஒரு நைன்டீஸ் கிட்டா?
எஸ்.
எஸ், நைன்டீஸ் கிட் அப்படின்னும்போது, அப்ப இருக்க நம்ம காலகட்டத்தில வந்துட்டு எப்படின்னா, திரைப்படத்திலயுமே சரி, அவங்க வந்து ஒரு ஓகே ஒரு கேலியான வார்த்தைகளா இருக்கட்டும், இந்த ஒ ஒரு வார்த்தை பயன்படுத்துறது, இந்த மாரி வார்த்தைகள்லாம் பாடல்களாவே எட்டுக்கு அப்புறம் என்ன?
ம்.
இந்த மாரிலாம் விஷயங்கள் இருக்கும்.
ம்.
இப்ப இந்த ஜெனரேஷன் கொஞ்சம் கொஞ்சமா எவால்வ் ஆகும்போது, இல்ல அது வந்து இதுக்கு நம்ம வந்து கேளிக்கையா இருக்கக்கூடாதுன்ற ஒரு அறிவு வந்துச்சு.
எஸ், எஸ்.
ஆனா நம்ம காலகட்டத்தில அத நம்ம எல்லாருமே ஃபேஸ் பண்ணியிருப்போம்.
இல் அய்யய்யோ!
அது வந்து ஓகே.
ரொம்ப, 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 ரொம்ப.
நீங்க இந்த ஸ்கூல் டைம்ல நீங்க ஒரு பையன் மேல வந்து ஒரு காதல் வந்துச்சுன்னு சொன்னீங்கல்ல. சோ இத போய் அவங்கட்ட எக்ஸ்பிரஸ் பண்ணலான்னு தோணுனது உண்டோ? இல்ல எந்த மாரி கேளிக்கைகள்லாம்?
ஏன்னா, எ என்ன எனது என்னோட நடை, உடை, பாவனங்கள்லாம் வச்சு என்ன கேலி கிண்டல்களுக்கு நெறையவே உள்ளாயிருக்கிறேன்.
ம். ம். ம்.
எ எப்படி சொல்லணும்னா, சக என்னோட சக தோழர்களாக இருக்கட்டும், இல்ல என் சக மாணவர்களாக இருக்கட்டும், யாரா இருந்தாலுமே என்கிட்ட வந்து அப்ரோச் பண்றதே எப்படின்னா, "இவ பாரு பொம்பள மாரியே நொடிப்பான், பொம்பள மாரியே பண்ணுவான், பேசும்போது பாரேன் ரொம்ப பொம்பள மாரி இழுத்து இழுத்து பேசுவான், நடக்கும்போது பாரு எக்ஸ் ஒய் எக்ஸ் ஒய்ன்னு நடப்பான்" அப்படின்லாம் சொல்லுவாங்க.
ம். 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 ம்.
ஸோ வந் எனக்கு புடிக்கும். பட் அவன்கிட்ட போய் அத சொன்னா கண்டிப்பா என்ன ஒரு மாரி கேவலமா தான் திட்டுவான்.
ம்.
அவன புடிக்கும் மனசுக்குள்ளேயே வச்சுக்குவேன். நான் வெளியில போய் சொன்னது இல்ல.
ம்.
ஆனா டென்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது ஒருத்தன்கிட்ட மட்டும் சொன்னேன். அ அ அவனுக்கும் என் மேல ஏன்னா பார்க்குற பார்வ, அவன் பேசுற விதம் அதெல்லாம் வச்சு நான் சொன்னேன்.
ம். ம், ம்.
அ I think I am in love with you. இந்த மாரி புடிச்சிருக்குன்னு நான் சொன்னேன்.
ம்.
அப்புறம் அவர் இருந்துட்டு, எனக்கு புடிச்சிருக்கு ஓகே அப்படின்னு சொல்லிட்டாரு உடனே.
ம்.
அப்போ வந்து அது எனக்கு ரொம்ப ஹேப்பியா இருந்துச்சு.
ம்.
It's மீன் நான் இன்னும் ஜெண்டர் வைஸா நான் இன்னும் மாறல.
ம்.
அவன பொறுத்தவரைக்கும் நான் ஒரு பையன். அவன் என்ன பொறுத்தவரைக்கும் அவனும் இப்ப ஒரு பையனா தான் இருக்கான்.
ம்.
ஸோ நான் அப்ப இது எப்படி இவன் சொன்ன காதலுக்கு இன்னும் நான் இன்னும் பெண்மையை இன்னும் முழுசா அடையணும்னு ஆசைப்படுறேன்.
ம், ம்.
இப்ப இப்படி இருக்கிற நான் இன்னும் முழு பெண்மை அடையணுங்கிற ஆசைப்பட்டு தான் வந்துட்டு சர்ஜரிக்காக என்னென்ன பண்ணணும், எப்படி எப்படி போகணுங்கிறத தீவிரமா வேட்டையில இறங்கிட்டேன்.
ம்.
<chuckles>
ஓகே. அப்ப அவர் அவர் கூட இன்னும் டச்ல இருக்கீங்களா?
இல்ல, இல்ல. இப்ப இல்ல.
ஆனா அவர் தான் காரணம் அதுக்கு என்ன?
எஸ். அ அதுக்கு அவர் காரணம். கண்டிப்பா சொல்லியே ஆவணும்.
சப்பா! ஏன்னா அந்த இப்ப எப்படின்னா, இந்த நெறைய படங்கள் பாவக்கதைகள் எல்லாம் கொண்டு பார்க்கும்போது, இந்த தங்கோன்ற கேரக்டர் மேல இருக்கக்கூடிய ஒரு காதல்னால தான் அவர் வந்து மாறவும் செய்வாரு.
பாத்துக்கோங்க.
அந்த வந்து எ- வெளிப்படுத்தவும் செய்வாரு. பட் இதெல்லாம் வந்து ஒரு இப்போ நம்ம சில விஷயத்துல பார்க்கும்போது, இதோட வலிகள்னு ஒண்ணு இருக்குல்ல. இன்ஃபாக்ட் வந்து நம்ம பேரண்ட்ஸ் கிட்ட வந்து இப்போ நம்ம அப்பாவா இருக்கட்டும், அம்மாவா இருக்கட்டும், அவங்கள்ட்ட போயிட்டு நம்ம சொல்றோம் அப்படின்னா, இப்போ வந்து சும்மா நம்ம சொந்தக்காரவங்க நம்மள விட ஒரு பத்து மார்க் அதிகமா வாங்கிட்டா கூட நம்மள போட்டு வெளுக்கிற காலம் இது. அப்படி இருக்கும்போது, இல்ல நான் ஜெண்டரே எனக்கு வேற மாரி தான் ஒரு ஃபீலிங் வருதுன்னும்போது, வீட்ல சொன்னோனே அவங்க ரியாக்ஷன். ம்.
அதுதான் வந்து நான் எங்க அம்மாகிட்ட, எங்க அப்பாகிட்ட சொல்றதுக்கான சக்தி அந்த நேரத்துல என்கிட்ட இல்ல.
ம்.
ஏன்னா இப்ப இருக்கிற ஜெனரேஷன் வந்து சொல்லிர்றாங்கல்ல. அப்ப நான் வந்து ரொம்ப எங்க வீட்லலாம் வந்துட்டு மார்க் நீங்க சொல்றீங்களே கம்மியானாலும் எங்க அப்பா பெல்ட்ட கழட்டிருவாப்படி.
ம். ம். அச்சச்சோ!
ஐய்யய்யோ! இன்னைக்கு ஏதாவது நம்ம எதோ போய் சொல்லிட்டோம் நம்மள அடிச்சிருவாப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லவே மாட்டேன்.
அ, அ கோயம்புத்தூர் ஸ்லாங் தெரியுது. அடிச்சிருவாப்டி. அ.
அதனால நான் வந்துட்டு எங்க அம்மா, அப்பா கிட்ட சொல்றதுக்கு தயக்கப்பட்டேன்.
ம்.
ஆனா எ- பக்கத்துல இருக்கக்கூடிய எங்க வீட்டு பக்கத்துல இருக்கவங்கலாம் சொல்லியிருக்காங்க.
ம்.
உன்னோட மகனோட இதெல்லாம் சரியில்ல. நடவடிக்கைலாம் கொஞ்சம் நீ மிரட்டுனா, எங்க அம்மா என்ன சொல்லிருவாங்க, எனக்கு எனக்கு தெரியும் என் பையன பத்தி.
ம்.
அம்மாக்கள் தான் தெரியுமே. என்னைக்கும் தன் மகன வந்து விட்டு குடுக்க மாட்டாங்க.
ம். விட்டு குடுக்குறது கிடையாது.
சோ அந்த மாரி என்னையும் விட்டு குடுக்கல அவங்க அந்த நேரத்துல.
ம்.
அ நான் எனக்கு சொல்றதுக்கான வாய்ப்புகளும் கிடைக்க சொல்லணும்னு நெனைப்பேன்.
ம்.
அவங்க அத எப்படி என்ன வந்து எப்படி நெனச்சுக்குவாங்க அப்படிங்கிற ஒரு தயக்கத்துல வந்து நான் சொல்ல முன்பட வரல.
ம், ம், ம்.
சரி நான் விட்டுட்டேன். அப்புறம் நான் எனக்கு ரொம்ப நாள் ஆசை எப்படியாவது சொல்லிரணும். சொன்னா என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொல்ட்டுன்னு.
ம்.
ஆனா கடைசி வரைக்கும் சொல்றதுக்கான வாய்ப்புகள் எனக்கு கிடைக்கல.
ஓகே. அப்போ நீங்க வீட்ல நம்ம உங்களுடைய சக திருநங்கை அவர்கள்ட்ட கேட்டுட்டு, பத்தாவது படிக்கும்போது வீட்ட விட்டு வர்றீங்க.
எஸ்.
கோயம்புத்தூர விட்டுட்டு சென்னைக்கு வரீங்களா?
அ.
எங்க போறீங்க?
சென்னைக்கு தான் வ- எனக்கு மும்பைக்கு தான் ஏறணும்னு நெனச்சேன்.
சென்னைக்கு. ஓகே.
எனக்கு அப்ப ட்ரெயின் ஏற தெரியாது. அ பிளாட்ஃபார்ம் வந்து ஏழுல மும்பை வண்டி வர்றதா சொல்லியிருந்தாங்க.
ஓகே. ஓகே.
அதாவது இந்த சென்னை வண்டி எடுத்ததுக்கு அப்புறம் தான் மும்பை வண்டி வருமாம். அது எனக்கு தெரியாது.
ம். ம்.
ஏழாம் நம்பர் நடைமேடையில் வருகிறதுன்னு சொன்னோனே, நான் போயிட்டேன் ஏழாம் நம்பர்ல வண்டி நிக்குதுன்னு ஏறி உட்கார்ந்துட்டேன்.
ம்.
நானும் மும்பை வண்டின்னு உட்கார்ந்து எனக்கு பயம் எங்க அப்பா அங்க திரும்பி வந்து புடிச்சிருவாங்கன்னு பாத்ரூம்குள்ள போய் உட்கார்ந்துக்கிட்டேன்.
அ. அப்பா!
அப்புறம் ரன் ஆக, ரன் ஆக நான் மட்டும் ஓடி வரல. என் கூட இன்னொருத்தியும் கூட தான் இருந்தா.
ஆ.
அவ இன்னைக்கு வரைக்கும் என் கூட கான்டாக்ட்ல தான் இருக்கா.
ஓ!
அவளும்
அவங்களும் அதாவது நீங்க அஞ்சாவது படிக்கும்போது ஒரு ஃபீலிங் வந்துச்சுன்னு சொன்னீங்களே அவங்களா?
எஸ். அவ தான்.
ஓகே. சூப்பர். அவங்க இருவரும் ரெண்டு பேரும் பிளான் பண்ணி தான்.
இன்னைக்கும் நாங்க ரெண்டு பேரும் ஒண்ணா தான் இருக்கோம். எங்க போனாலும் ஒண்ணா தான் சுத்துறோம்.
வாவ்!
ஒண்ணாவே இருக்கிறோம்.
சோ ஹேப்பி. சூப்பர். அப்போ அந்த ட்ரெயின்ல இருந்து வந்து இறங்கியாச்சு. இறங்குனது அப்புறம் சென்னை, மும்பைன்ட்டு சென்னை வந்து இறங்கியாச்சு. இறங்குன உடனே வந்து ஒரு ஒரு ஐடியாவே இருக்காது. கல்ல கட்டி காட்டுல விட்ட மாரி இருக்கும்.
அ அந்த மாரி இருக்கும்போது நான் அங்க இருக்கிற அங்க ஆட்டோக்காரங்க கிட்ட போய் விசாரிச்சேன்.
ஆ.
இந்த மாரி எங்களோட கூட்டாளி எங்க இருக்காங்க?
ம். ம். நீங்க கேட்கிறீங்க.
எங்க அ எங்க திருநர் சமூகம் எங்க இருக்குன்னு நான் கேட்டேன்.
அதாவது அ. ம், ம்.
அப்ப வந்துட்டு ஒரு ரெண்டாயிரத்தி ஒன்பது, பத்து இருக்கும்.
இதெல்லாம் என்ன வருஷம்? ஓகே. ஆ.
பத்து அந்த டைம்ல தான்.
ஆ.
அப்படி சொல்லி கேட்கும்போது, அவங்க இருந்துட்டு என்ன சொன்னாங்கன்னா, ஆ இங்க எனக்கு தெரிஞ்சவங்க வந்து ரயிலுக்கு வந்து வசூல் பண்ண வருவாங்கம்மா.
ம். ம், ம், ம்.
ஏன்னா நாங்க ரயில் ரயில் நிலையத்திலருந்து வெளியில வரும்போது அவங்க சொன்னாங்க, "எங்களுக்கு ரயில் வசூல் பண்ண வர்ற திருநங்கைகள தெரியும்.
ம், ம்.
நான் வேணா அவங்களோட இடத்த காட்டுறேன் போறீங்களான்னு?"
ம்.
சொன்னாங்க.
ம்.
"சரிங்க சார், நான் வந்திருக்கேன். அந்த மாரி கொஞ்சம் போய் இறக்கி விட்டுருங்க" அப்டின்னேன்.
ம்.
அப்புறம் போய் இறங்குனேன். ஆட்டோல போயிட்டு அதே த் வந்தாங்க அவங்க.
ம்.
என்ன பார்த்தாங்க. என்னோட ஃபீலிங்க சொன்னேன்.
ம்.
சரி வாம்மான்னு உள்ள கூட்டு போனாங்க. ஆட்டோ கூட காசு கிடையாது.
ம். ம்.
ஆ வெளிய அருணாக்கொடி வேணா கழட்டி குடுக்குறேன் அப்படின்னு நான் சொன்னேன். அது மட்டும் தான் என்கிட்ட இருந்துச்சு.
ஓ!
ஏன்னா வீட்லருந்து வேக வேகமா ஓடி வந்தோமா அதனால.
ஆ.
அப்புறம் இருந்துட்டு வேணாம் வேணாம் நான் காசு குடுக்குறேன் நீ வச்சுக்கோ அப்படின்ட்டாங்க.
ஆ.
அப்புறம் வெளிய அருணாக்கொடி இன்னைக்கு வரைக்குமே அந்த பெரியவங்க என்ன கூட்டிட்டு வந்தவங்க கிட்ட தான் இன்னைக்கு வரைக்கும் அந்த அருணாக்கொடி அவங்க கிட்ட இருக்குது.
ம். அப்பா! இது வந்து ஏன்னா இல்ல அது ரொம்ப பெரிய விஷயம்.
ஞாபகார்த்தமா வச்சிருக்கேன்.
ஏன்னா இப்ப பொது பொதுவாவே திருநங்கைகள் வந்து அவங்க வந்து அவங்களுடைய பிளெஸ்ஸிங்கா இருக்கட்டும், அவங்களுடைய சாபமா இருக்கட்டும் ரொம்ப பவர்ஃபுல் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. ஏன்னா எனக்குமே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, நம்ம வேலை இல்லாம சுத்திட்டு இருக்கிற சமயத்துல, இவன் நல்லா மிமிக்ரி பண்ணுவான்னு ஒரு திருநங்கை அவங்கள்ட்ட வந்து ஃப்ரெண்ட் சொல்ட்டான்.
ம்.
உடனே அவங்களும் என்ன பண்ணி காட்டணும் ரெண்டு வாய்ஸ் பண்ணி காமிச்சோனே, அவங்க என்ன வந்து கூப்பிட்டு பிளஸ் பண்ணி அவங்களுக்கு ஏதாவது குடுக்கணும்னு இருக்காங்க, குடுக்க முடியல.
ம்.
கடைசியில அவங்கட்ட இருந்து ஒரு பத்து ரூபாய் வச்சு கடிச்சு, பிளஸ் பண்ணி குடுத்துட்டு போறாங்க.
ம்.
பத்தாவது நாள் எனக்கு வேல கிடைக்குது. ஸோ அந் இதுவரைக்கும் எனக்கு அந்த சென்டிமென்ட்டா அந்த அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு இது இருக்கும்.
ஓ my God!
பட் இந்த மாரி விஷயங்கள் நீங்க வரீங்க, அந்த வயசுக்கு வந்ததுக்கப்புறம் இந்த ஆப்பரேஷனா இருக்கட்டும், அதுக்கப்புறமேட்டு ஓகே இந்த காஸ்டியூம்ல இருந்து நம்மளுக்கு புடிச்ச மாரி உடைகள்ல இருந்து அணிஞ்சு, அப்புறம் மேக்கப் இந்த மாரிலாம் பழக ஆரம்பிக்கும்ல. அதெல்லாம் எப்படி பண்ண ஆரம்பிச்சீங்க? இல்ல நடுவுல வேற ஏதாவது படிக்கணும் அந்த மாரி ஒரு முடிவுகள்லாம் வந்ததா?
படிக்கணுங்கிற இது எனக்கு கிடைக்கல.
ம்.
ஏன்னா, நான் வந்து அந்த பருவத்தில வந்து ரொம்ப கேலி கிண்டலுக்கு உள்ளாயிட்டேனா, சோ திரும்ப நான் அந்த ஸ்கூல்குள்ள போறதுக்கு பயப்பட தான் செஞ்சேன்.
ம். ஓகே.
ஏன்னா நெறைய கேலி கிண்டல்கள். எ சக தோழர்கள், மாணவர்களிடமிருந்து வந்தனால எனக்கு அது வந்து எனக்கு அது வந்து பிராயச்சன படல.
ம்.
ஐயோ!
ம்.
திரும்ப அதுக்குள்ள போகணுமான்னு. என்னோட எய்ம் ஃபுல்லுமே நான் மாறணும், முழுசாகணும், பெண்மை அடையணுங்கிறது மட்டும் தான் என்னோட ஆசையா இருந்துச்சு.
ம். ம்.
செத்தாலும் ஒரு நாள் பொம்பளையா இருந்துட்டு செத்தரணும்னு தான் என்னோட எய்ம் ஆனா.
அப்பா! ஓ my God! ஆ.
அ அதனால வந்துட்டு நான் அது மேல மட்டுமே குறிக்கோளா இருந்தேன்.
ம்.
எனக்கு பிடிக்கல. எனக்கு இந்த உடம்பு புடிக்கல. எனக்கு ஏத்த மாரி எனக்கு ஏத்த மாரி நான் டிசைன் பண்ணிக்கணும்னு நெனச்சேன்.
ம். ம்.
ஸோ அதுக்கேத்த மாரி இருந்து உழைச்சேன்.
ம்.
ஆ கடை வசூலா இருக்கட்டும், அ பெரிய பெரிய ஃபங்ஷன்ல டான்ஸுக்கு, சேட்டுங்க வீட்ல போய் ஆடுறது அந்த மாரி நெறைய வேலைகள் செஞ்சு, என்னோட எல்லா அறுவை சிகிச்சைகளுக்கும் நான் பணம் சேர்த்து வச்சு நான் பண்ணிக்கிட்டேன்.
ம். ம். இது எனக்கு புரியுது. இப்ப நீங்க சொன்னீங்கல்ல, இப்போ சர்வைவல் அப்படின்றதுக்காக நம்ம வந்து கட வசூலா இருக்கட்டும், இந்த மாரி கல்யாண நிகழ்வுகள் ஆடுறது. பட் இப்ப நீங்க சொல்றது ஒரு பக்கம் அப்படின்றாலும், சில நேரத்தில வந்துட்டு இப்போ கிட்டத்தட்ட ரெ இப்போ வரைக்குமே நம்ம சில விஷயங்கள் வந்து ஓகே நம்ம அந்த நுங்கம்பாக்கம் சைட்ல வந்துட்டு சில தோழிகள் வந்து அவங்க அந்தளோட விருப்பங்களுக்கு ஏத்த மாரி நிக்கிறாங்க.
எஸ்.
ஸோ அப்ப அந்த டைம்ல வந்து திருநங்கைகள் இப்போ இவ்வளோ டெவலப் ஆயிட்டு இருக்க ஸ்டேஜ்லயுமே இப்போ ஒரு மாரி அப்ப வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்கள வந்து ஒரு ஒரு செக்ஸ் ப்ராடக்ட்டாவும் அந்த மாரியே ஒரு பிம்பத்தில தான் இருப்பாங்க. அத எப்படி கடந்து வந்தீங்க நீங்க?
அதான் சொல்றேன். அது அது அவங்க அவங்களோட இதுல தான் இருந்துச்சு. நான் அந்த நேரத்தில பம்பாயில இருந்தனால, நான் அப்ப அந்த வயசுல ஃபுல்லுமே நான் இங்க சென்னையில இல்ல.
ம். ம்.
நான் ஃபுல்லாமே பம்பாயில மட்டும் தான் இருந்தேன்.
ஓகே. ம்.
ஸோ அங்க சர்வே பண்றது வந்து அங்க ஃபுல்லுமே இந்த கடை வசூலுங்க, பெரிய பெரிய சேட்டுங்க வீட்ல டான்ஸ் ஆடுறது நிகழ்வு இந்த மாரியான இது மட்டும் தான் பார்த்துட்டு இருந்தேன்.
ம், ம், ம். ம்.
ஆனா கேள்விப்பட்டிருக்கேன். இந்த சைடு எல்லாமே வந்துட்டு அப்ப திருநங்கைகளுக்கு வந்து அ இங்க முன்னேற்றம் அந்த அளவுக்கு இல்ல.
ம். ம்.
மதிப்புகள், மரியாதைகள் வந்து இரவுல குடுக்குற அளவுக்கு பகல்ல அவங்களுக்கு கிடைக்கல.
ம்.
பகல்ல போனா சீ தூன்னு தொரத்துறவங்க தான் நை இரவு நேரத்துல வந்து
அவங்களோட உ இச்சை உணர்வ வந்து இது பண்றதுக்கு மட்டும் உங்களுக்கு ரெஸ்பெக்ட் அது.
ஆ இன்னைக்கு கடையில போய் நின்னு கைத்தட்டி வசூல் பண்ணி குடுங்கன்னு கேட்கிற கைய தட்டி விடுறவங்க தான், நைட் அதே கைய புடிச்சு எவ்வளோன்னு கேட்கிறவங்களும் இருக்காங்க.
அ.
சோ வந்து இருட்டுல இருக்கிறவங்க எல்லாரும் கெட்டவங்களும் கிடையாது.
ம்.
பகல்ல தெரியிறவங்க யாரும் நல்லவங்களும் கிடையாதுன்னு நம்மளால சொல்லவே முடியாது.
ம்.
சோ அந்த நேரத்துல அவங்களுக்கு அந்த வாழ்வாதாரம் இல்லாதனால அவங்க அந்த தொழில்ல ஈடுபட்டாங்க.
ம். அதாவது ஏன்னா, இப்ப வாழ்வாதாரம் முக்கியம். இப்ப வந்து அ இப்போ ஓகே. நீங்க எங்கேயுமே உனக்கு வந்து வேல குடுக்கல.
ம்.
உனக்கு வந்து எங்கேயுமே ஒரு மதிப்பு குடுக்கல. ஒரு கழிப்பிடத்தில கூட பெண்கள், ஆண்கள் தான் இருக்கு தவிர, இப்ப திருநங்கைகள் கொண்டு வந்திருக்காங்க. பட் அந்த சமயத்துல எதுவுமே இல்லன்னும்போது, பொழப்புக்கு என்ன பண்றது? அப்ப அப்படின்ற விஷயம் தானே அது.
ம். அப்படிங்கும்போது ஒரு அ என்ன பண்ண முடியுங்கிறதுனால தான் அந்த இதுக்கு வந்தாங்க.
நான் சர்வே ஆவணும் சாப்பிடணும்னா என்ன பண்றது? அ.
இப்ப கூட பாருங்க, இன்னைக்குமே சொல்றீங்க, வேலை வாய்ப்புகள் இருக்கு, வேலை வாய்ப்புகள் குடுக்குறாங்க.
ம்.
இல்ல. இப்ப கூட திண்டுக்கல்ல பார்த்தீங்கன்னா, ஆசிரியர் பணியில இருக்கிறவங்க வந்து ஒரு பெரிய ஏதோ இன்னொரு பதவிக்கு எழுதி குடுத்ததுல, திருநங்கை அப்படிங்கிறதுக்காக நிராகரிக்கப்பட்டுட்டாங்கன்னு நான் முந்தா நேத்து அந்த நியூஸ் படிச்சேன்.
ம். ம்.
சோ அப்ப நிராகரிக்கப்படுறீங்க அந்த இடத்துலயும். நீங்க எங்களுக்கான வாய்ப்புகள் இன்னும் எங்களுக்கான அந்த ஒரு உரிமை குடுக்கல அப்படிங்கிறது எங்களுக்கு ரொம்ப வருத்தமா தான் இருக்குன்னு
ஓகே. நீங்க இப்ப இங்க வந்துட்டு பாம்பே போயிறீங்க. பாம்பே போயிட்டு இந்த ஆப்பரேஷன் ஏன்னா இந்த ப்ராசஸ் வந்து சில பேர் சொல்றாங்க, தாய்லாந்துல நாங்க போய் பண்ணுவோம்.
ம்.
இங்க இந்த மாரி ஒவ்வொரு கண்ட்ரில போய் பண்ணுவோம் அப்படின்னும்போது. ஸோ பண்ணும்போது இப்போ நீங்க ஒண்ணு அதுக்கான செலவுகளும் பயங்கரமா இருக்கும். நீங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பா தான் பண்ண ஆரம்பிச்சீங்களா? கொஞ்சம் கொஞ்சமா அந்த மாற்றங்கள் உணர ஆரம்பிச்சீங்களா?
இல்ல. ஸ்டெப் பை ஸ்டெப்பா தான். ஏன்னா எனக்கு அது அந்த மெ- ரொம்ப அது சம்பாதிக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு.
ம். ம்.
சோ அதனால என்ன பண்ணேன்னா, கொஞ்சம் கொஞ்சமா தான். முதல்ல வந்து என்னோட அறுவை சிகிச்சை பண்ணிக்கிட்டேன்.
ம்.
ஆண்ல இருந்து பெண்ணுக்கான அறுவை சிகிச்சை பண்ணி முடிச்ச பிறகு, அதிலிருந்து ஒன்றரை வருஷம் கழிச்சு தான் என்னோட மார்பக சிகிச்சை அறுவை சிகிச்சை நான் பண்ணிக்கிட்டேன்.
ம். ம். ம், ம், ம்.
அதுக்கப்புறம் தான் ஒன்னொரு ஒவ்வொரு சர்ஜரியா நான் பண்ண ஆரம்பிச்சேன்.
இல்ல எனக்கு இது ரொம்ப ஆச்சரியமானது என்னன்னா, பொதுவா கேட்கும்போது எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, நான் ஃபர்ஸ்ட் எடுத்தோனே இந்த மார்பகம் இதுதான் நான் ஃபர்ஸ்ட்டு நான் பண்ணுவேன். ஏன்னா நீங்க வந்து ஃபர்ஸ்ட்டு அ ஆணுறுப்பு அந்த சிகிச்சை பண்ணிட்டு, அதுக்கப்புறம் நீங்க வந்து சேஞ்ச் பண்றது.
ம். இதுதான் ஆக்சுவலா ப்ராப்பரா போறது. ஏன்னா, எனக்கு பிடிக்காத, எனக்கு என் உடம்புல இன்னைக்கு வரைக்குமே எனக்கு பிடிக்காத ஒரு ஒரு பார்ட் என்கிட்ட இருக்குன்னா, அது நான் ஃபர்ஸ்ட்டு அத தான் அகற்றணும்னு நெனைப்பேன் ஃபர்ஸ்ட்டு.
ம். ம். ம், ம், ம்.
ஏன்னா எனக்கு அது எனக்கு தேவையில்லாத ஒண்ணு.
ம்.
சோ நான் ஃபர்ஸ்ட்டு ப்ராப்பரா என்ன வேணுமோ, அதுதான் நான் பண்ணிக்கிட்டேன். என்னோட பதினெட்டு வயசுலலாம் நான் வந்து என்னோட அ அறுவை சிகிச்சை பண்ணிக்கிட்டேன்.
ம். ம்.
அதுக்கப்புறம் ஒன்றரை வருஷம் கழிச்சு தான் என்னோட மார்பகம் பண்ணிக்கிட்டேன். எனக்கு மார்பகம் ஃபர்ஸ்ட்டு பெருசா தெரிஞ்சுக்கல.
ம். ம், ம்.
ஃபர்ஸ்ட்டு எனக்கு நான் ஃபர்ஸ்ட்டு ட்ரான்ஸ்ஃபர் மாறணும் அப்படின்னு மட்டும் தான் என்னோட எய்மா இருந்துச்சு.
ம், ம். இல்ல அதுதான் ஒரு என்ன சொல்றது, உங்களோட அந்த பெண்மையோட இது எனக்கு உணர வச்சுச்சுன்னு நெனைக்கிறேன், இந்த கான்வர்சேஷன்ல. அண்ட் பொதுவாவே இந்த ஆப்பரேஷன் பண்ணும்போது அதோட வலி வந்து ரொம்ப அதுக்கு வந்து நிகர் எதுவுமே இல்ல. அதாவது செத்து கூட போயிரலாம். அந்த அளவுக்கு ஒண்ணு இருக்கும் அப்படிலாம் சொல்லுவாங்க. அது எந்த மாரி இருந்தது உங்களுக்கு இந்த ஆப்பரேஷன் ப்ராசஸ்?
அதேதான். எனக்கு என்ன சொன்னாங்கன்னா, <tsk> ரொம்ப அது வலி தாங்க முடியாது. நாப்பத்தஞ்சு நாள் வந்து நீ வீட்டுக்குள்ள அடைஞ்சு தான் இருக்கணும். வெளில வர முடியாது.
ம்.
அந்த மாரிலாம் சொன்னாங்க. நான் நாப்பத்தஞ்சு நாள் இல்ல. நாலாயிரம் வருஷம் நீங்க வீட்டுக்குள்ள அடைச்சு வச்சாலும் சரி, நான் இதுக்கு நான் உள்ள நான் ரெடியா தான் இருக்கேன் இது எல்லாத்துக்குமேன்னு.
ம்.
அ போலீஸ் கிட்ட போயிட்டு பேப்பர்ல எழுதி குடுத்து சைன் பண்ணிட்டு, ஏன்னா இது என்னோட என்னோட சுய விருப்பத்தோட செஞ்சுக்கிறது அப்படிங்கிறனால வக்கீல் நோட்டீஸ் வச்சு, சைக்காலஜி டாக்டர் கிட்ட போய் ச டாக்டர் எனக்கு நெறைய கன் குடுத்தாரு.
ம். ம். ப்பா!
நீ இப்படி இருக்கணும்னு ஆசைப்படுறியா நிஜமாலுமே?
ம்.
இல்ல நீ மறுபடியும் வேணா கொஞ்ச நாள் உனக்கு டைம் குடுக்குறேன். நீ பையனா இருந்து பார்க்குறியா? அப்படிலாம். இல்ல நீங்க என்ன பண்ணாலும் எனக்கு இந்த ஃபீல் தான் புடிச்சிருக்கு. நான் இப்படிதான் ஆகப் போறேன்னு சைக்காலஜி டாக்டர் கிட்ட எல்லாமே கன்சல்ட் பண்ண பிறகு தான் நான் சர்ஜரிக்குள்ள போனேன்.
ம். ம்.
பண்ணிட்டு வர்ற வரைக்குமே எனக்கு வலி தெரியல.
ம்.
ஏன்னா, நான் எனக்கு நெனச்ச க நான் ரொம்ப தூரமா எதிர்பார்த்துட்டு இருந்த என் கனவு என் கண்ணு பக்கத்துல வந்து இங்க நின்றுச்சுங்கும்போது, எனக்கு அந்த வலி பெருசாவே தெரியல.
ஆசைப்பட்டு, விருப்பப்பட்டு ஏத்துக்கிட்ட ஒரு ம்.
எல்லாரும் வலின்னு சொன்னாங்க. எனக்கு அது வலியா தெரியல.
ம்.
சுகமா தான் இருந்துச்சு.
ப்பா!
<chuckles>
அதுதான். அண்ட் என்னன்னா, இப்ப நீங்க சொன்னீங்கல்ல, இப்ப இத்தன வருஷமா நான் பெண்மைய உணரணும், உணரணும்னு. எப்ப பெண்மைய உணர்ந்தீங்க?
நான் <tsk> இப்போ நான் வந்து இப்ப நான் இப்ப இப்படி ஆ நிர்வாணம் ஆயிட்டேன், ஆப்பரேஷன் பண்ணிட்டேன். அதனால நான் பெண்மை அடைஞ்சுட்டேனா அப்படின்னு கேட்டா, அது மட்டுமே ஒரு ஃபுல்ஃபில் பண் தந்துராது இல்லையா?
ம். ம்.
அத ஃபுல்ஃபில் பண்றது காதல்.
ம்.
ஸோ அப்போ அந்த காதல் வந்து எனக்கு கொஞ்சம் அப்படியே ஃபுல்ஃபில் பண்ணுச்சு.
ம்.
பசங்க பார்க்கறது, எனக்கு ஹேர் குரோத் ஆனது, அப்படியே முழு பெண்மை நான் அடைஞ்சு என் கண்ணாடி முன்னாடி பார்த்து ஒரு காதல் வரும்போது தான் இன்னும் அவங்க இன்னும் கொஞ்சம் அவங்களோட பெண்மை உணர்றாங்க.
ம். ம். ம்.
நான் இப்ப ஆப்பரேஷன் பண்ணிட்டேன்ப்பா, நான் பெண்மையானா இல்ல.
ம்.
ஒரு ஆண்மகன் தன்னை பார்த்து அவன் காதல் வசத்தில் விழும்போது தான் நம்மளுக்கு வந்து அந்த ஒரு பெண்மைங்கிற பூ வந்து மலரும்.
ம்.
ஸோ அப்பதான் எனக்கு வந்து இன்னும் நான் பெண்மை அடைஞ்சதுக்கான பலன் கிடைச்சுச்சு.
அப்போ ரீசென்ட்டா பயங்கரமா அடைஞ்சிருப்பீங்கன்னு நெனைக்கிறேன்.
நெறையவே அடைஞ்சுட்டேன்.
அந்த பெண்மைய.
<laughs>
இல்ல ஏன்னா, இப்ப இந்த சொல்ற காதல் இப்ப நெறைய பேர் வந்துட்டு இப்போ உங்களுடைய Instagramமா இருக்கட்டும், நெறைய பேர் நீங்க வந்து ஃபர்ஸ்ட்டு நான் வந்து ஒரு டிரான்ஸ் வுமன் அப்படின்னு சொல்லி தெரியாத மாரி அது ஃபர்ஸ்ட்டு நடந்து அப்புறம் நெறைய ப்ரொபோஸ் அதெல்லாம் நடந்திருக்கும்ல. அந்த மாரி ஒரு நிகழ்வு சொல்லுங்களேன். ஏதாவது ஒரு பயங்கரமான ஒரு ப்ரொ
ஆ நெறையவே என்ன வந்து பொண்ணு நெனச்சு எவ்வளவோ வந்து Instagramல ஃபர்ஸ்ட்டு நான் இந்த அளவுக்கு ஃபேமஸா வெறும் ஃபோட்டோஸ், வீடியோஸ் போடும்போதெல்லாம் என்ன பொண்ணுன்னு நெனச்சு மெசேஜ் வந்துட்டே இருக்கும்.
அ. அ. நான் வந்து உன்ன கல்யாணம் பண்ணணும். லவ் பண்றேன் அப்படிலாம் சொல்லி.
அ அ எங்க அம்மாட்ட பேசுறேன். எங்க அம்மா, அப்பா கிட்ட பேச வைக்கிறேன். உன் ஃபோட்டோ காமிச்சுட்டேன்.
அ.
எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. இன்னொருத்தர் வந்து என்ன நடந்துச்சுன்னா, இப்ப ரீசென்ட் டேஸ் ஒரு டூ இயர்ஸ் பிஃபோர் என்ன ஆயிருக்குன்னா, அ என் ஃபோட்டோ வச்சு ஒரு பையன் பேசி, இன்னொரு பையன்கிட்ட இருந்து காசுலாம் வாங்கியிருக்காங்க.
ம். ம். ஓ!
பொண்ணுன்னு பொண்ணு பொண்ணுன்னு சொல்லி.
உங்கள வந்து ஓகே உங்க
ஃபோன் கால் பண்ணும்போதெல்லாம் அவரு பொண்ணு வாய்ஸ்ல பேசியிருக்கிறாப்படி.
அ.
ஆ இவரு ஏமாந்துட்டு ஒரு நாள் Instagramல வீடியோல ரொம்ப ஃபேமஸ் ஆனோனே, அனு என்ன ஏமாத்திட்ட, ஏமாத்திட்டேன்னு ஒரே மெசேஜ்.
<laughs>
என்னடான்னு சொல்லி என் ஃ என் என் யார் யாரெல்லாம் என் ஃபிரெண்ட்ஸ் ஃபாலோவர்ஸ்ல இருக்காங்களோ அவங்க எல்லாத்துக்கும் மெசேஜ்.
அ. அ.
அ அனு என்ன இப்படி ஏமாத்திட்டாங்க, இப்படி கொண்டுட்டாங்கன்னு. எனக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. நீ யாருன்னே எனக்கு தெரியாது.
அ.
என்ன வந்து இவ்வளோ இது பண்றீங்கன்னு. அப்புறம் அவரு அங்கருந்து சேலத்துலருந்து வந்தாரு என்ன பார்க்கறக்கு.
ம், ம், ம்.
அப்புறம் இந்த மாரி நீங்க பேசலையா? இந்த மாரி என்கிட்ட ஐடி கிடையாது. நான் பேசலன்னேன்.
ம்.
இல்ல உங்க பேர் சொல்லி தான் என்கிட்ட வந்து லவ் பண்றதா ஒன்றரை வருஷமா பேசியிருக்காங்க.
ம்.
அட ஒன்றரை வருஷமா பேசியிருக்கிற ஒரு வீடியோ காலாச்சும் பண்ணியிருக்கலாம்ல. நான் தான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு இல்ல.
ம்.
வீடியோ கால் பண்ண அவங்க விருப்பப்படலன்னு சொல்ட்டாங்க. நான் பேசிட்டே தான் இருந்தேன். மெசேஜ் பண்ணிட்டே இருந்தேன். இது நாள் வரைக்கும் நான் ஒன்றரை லட்ச ரூபாய் ஏமாந்துருக்கிறேங்களா?
ப்பா இந்த மாரி ஸ்கேமும் நடந்திருக்கு உங்கள வச்சு.
அப்புறம் அந்த பையன கண்டுபுடிச்சு, அந்த பையனையும் நான் மிரட்டி, அது யாருன்னு சொல்லிட்டு, அப்புறம் போலீஸ் கம்ப்ளைண்ட்லாம் குடுக்க வச்சேன் நான் தான் போயிட்டு அவங்கள வச்சு.
ம். ப்பா!
அந்த மாரிலாம் நிகழ்வு நடந்து நான் சிரிச்சிருக்கிறேன் சொல்லி எங்க சக கு- சக தோழர்கள்கிட்ட சொல்லி சிரிச்சிருக்கேன். இந்த மாரிலாம் விழுந்து விழுந்து.
அ.
இப்படிலாம் ஏமாளிகள் இருக்கிறாங்களா? அப்படின்னு சொல்லிட்டு.
அந்த அளவுக்கு வந்துட்டு அது உங்களுடைய அழகு அவர் கண்ண மறைச்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும்.
இல்ல பசங்க பேசுறீங்க. ஃபர்ஸ்ட் அவங்க ஆணா, பொண்ணான்னு தெரிஞ்சுட்டு பேசுங்கடா அப்படிங்கிற மாதிரி.
<laughs> அதுதான் அந்த மாரி தான். ரொம்ப இது மாரி நடக்கும். வேடிக்கையானது தான்.
எஸ்.
ஃபேக் அக்கவுண்ட்க்கு இதா வர்றதெல்லாம் வந்து சகஜம் அப்படின்ற மாரி தான்.
ஆ. <laughs>
சூப்பர். இப்ப அப்பா, அம்மா வந்து என்ன சொல்றாங்க? அதாவது இப்போ நீங்க அந்த பத்தாவதுல ஓடி வந்ததுக்கப்புறம் அ நெறைய மாற்றங்கள் நடந்திருக்கும். நீங்க ஏதாச்சும் ஒரு சூழ்நிலையில அவங்கள சந்திக்கிற மாரி அமைஞ்சிருக்கும். ஃபோன்ல பேசியிருக்கலாம். இப்போ ஓகே. இப்போ பிரசன்ட்டா டச்ல இருக்கீங்களா என்ன?
பிரசன்ட்டா டச்ல இருக்கேன். அம்மா, அப்பா கூட தான் இப்ப இருக்கேன்.
ஆ. ஆ.
அப்பா பேசுவாரு. ஆனா இன்னும் பார்த்தது டைரக்ட்டா பேச மா இப்ப தான் பேசுறாரு அது.
ம். ஒரே ஒரே பிள்ளையா வீட்டுக்கு நீங்க?
இல்ல எனக்கு ஒரு தம்பி, ஒரு தங்கச்சி இருக்காங்க.
ஓகே.
ஆனா அம்மா, அப்பா எல்லாருமே எங்க என் தங்கச்சி ஃபேமிலி சைடா இருக்கட்டும், எங்க அப்பா ஃபேமிலி சைடா இருக்கட்டும், எங்க அம்மா ஃபேமிலி சைடா இருக்கட்டும், எல்லாரும் சப்போர்ட் நல்லா பேசுறாங்க.
ம். ம்.
அதுவும் இந்த இப்ப ரீசென்ட் டேஸ் இப்படி ஃபேமஸ் ஆனோனே இன்னும் கொஞ்சம் தலையில தூக்கி வச்சே கொண்டாடுறாங்க.
ம். ம்.
வெளியில போனா கூட என் பிள்ள தான், என் பிள்ள தான்னு சொல்ற அளவுக்கு. ஸோ ரொம்ப ப்ரவுடா இருக்கு.
ம்.
ஸோ அப்பதான் நெனச்சேன். இந்த மாரி திருநங்கைகள் வந்து இன்னும் நெறைய பேர் வெளியில வரணும்.
ம்.
அவங்களோட பிம்பம் உடைஞ்சு அவங்க அம்மா, அப்பாவுக்கு அவங்களும் பெருமை சேர்த்து தரணும்னு தான் நெனைக்கிறேன்.
கரெக்ட். அது ரொம்ப இது. அண்ட் அந்த திருவிழா நம்ம இதப்போ வந்து அந்த தாலி கட்டுறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்கியமா பார்ப்பாங்க. அது மட்டும் இல்லாம அந்த தாலி கட்டுனதுக்கு அப்புறம் அந்த தாலியும் அறுக்கப்படும் அந்த சூழ்நிலையில வந்து எல்லாரும் அழுது உடைஞ்சு அந்த ஒரு அந்த ரிச்சுவலே பயங்கரமா இருக்குமா?
ம், ம்.
அது எப்ப இருந்து எத்தன வருஷமா போயிட்டு இருக்கீங்க? இதான் ஃபர்ஸ்ட் டைமா நீங்க போனது?
நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ம்.
கூவாகம் போகணும்னு ஆசைப்பட்டுருக்கேன். ஆனா என்னோட சந்தர்ப்ப சூழ்நிலைகள் என்னமோ அந்த கடவுள் அந்த நேரத்துல என்ன கூப்பிடல.
ம். ம்.
இந்த வருஷம் தான் என்ன கூப்பிட்டிருந்தாரு. ஸோ இந்த வருஷம் தான் நான் போனேன். போன அன்னைக்கு சாமி எனக்கு இவ்ளோ ஒரு பலன தருவாருன்னு நான் எதிர்பார்க்கல.
ம். ம்.
இந்த வருஷம் தான் போனேன். ஃபர்ஸ்ட் டைம் போனேன். ஃபர்ஸ்ட் டைம் போனோனே என்னோட அந்த நடந்தது அதெல்லாம் வச்சு வைரல் ஆக்கி விட்டுட்டாங்க.
ம்.
அதனால நான் அத மறக்கவே மாட்டேன் இந்த ஒரு அனுபவத்த.
ம்.
போனதே இல்ல. இதான் என்னோட ஃபர்ஸ்ட் டைம்.
இதுதான் முதல் வாட்டி.
அ அங்க இருக்கிற மீடியா பீப்பிள்ஸ்லாம் வந்து போட்டு கவர் பண்ணி அ ஃபேமஸ் பண்ணி விட்டுட்டாங்க.
அ. <laughs>
அவங்களுக்கு என்னைக்கா இருந்தாலும் நான் நன்றி கடன் பட்டிருக்கேன்.
சூப்பர்.
<laughs> விஜய்.
விஜய், தனுஷ். சூப்பர். எந்த எந்த படங்கள்லாம் ரொம்ப விரும்பி பார்த்திருக்கீங்க?
சூரா.
ஆஹா!
ஏன் பிடிக்கா மத்தவங்களுக்கெல்லாம் பிடிக்காம இருந்துச்சு. எனக்கு ஏன் பிடிக்கும்னா, தமன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் அதுல.
ஆ. ஓகே.
அவங்களோட இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அவங்கள மாரி ஸ்ட்ரக்சர்லாம் எனக்கு வேணும்னு ஆச. நெறைய பேர் சொல்லியிருக்காங்க.
ம்.
நீங்க லுக் லைக் தமன்னா கூட என்னோட என்னைய வந்து சிமிலர் பண்ணி சொல்லுவாங்க ஒரு டைம். நீங்க தமன்னா மாரியே இருக்கீங்க சொல்லுவாங்களா?
ஆ. ஆ எங்க அந்த ஃபோட்டோ இருக்கா? சூர்யா அவர்கள் ரொம்ப பிடிக்கும்னீங்களே, ஒரு அஞ்சு படம் சொல்லுங்க சூர்யா சாரோடது.
வாரணம் ஆயிரம், ஜில்லுன்னு ஒரு காதல்.
ஓகே. ஆ இது டக்கு டக்குன்னு வருதே.
<laughs>
ஆ.
It's mean ஐயோ! நல்ல படமாச்சே.
ரீல்ஸ் மட்டும் போட்டீங்கன்னு நெனைக்கிறேன்.
அச்சோ! ஆத்தி சந்தன கட்டை என்ன பண்ண அன்னைக்கு இந்த அளவுக்கு எங்களுக்கு அங்கீகாரம் கிடைச்சுச்சான்னு கேட்டா கிடைக்கல.
<laughs> ரெட்ரோவா? ம்.
இன்னைக்கு குடுத்த இந்த அங்கீகாரம் இன்னைக்கு மக்கள் கிட்ட எங்க இப்ப வந்து இப்ப அதான் சொல்றேனே, இப்ப வர ஜெனரேஷன் புரிஞ்சுக்கிறாங்க.
ஆமா. அந்த எல்ஜிபிடி இதா இருக்கட்டும்.
எஸ். அதெல்லாம் வந்து புரிஞ்சுக்கிறவங்களும் இருக்காங்க.
நல்ல ம்.
இல்ல இப்ப வர ஜெனரேஷன் புரியாதவங்களும் இருக்காங்க.
ம்.
அடிமுட்டாள்கள் இன்னைக்கும் என்ன நீங்க என்ன ஜெண்டர்ன்னே எங்களுக்கு தெரியல. நீங்கலாம் ஏன் எவ்வளவோ வந்து கொச்சை வார்த்தைகளா இருக்கட்டும், ஆர்மி கொண்டு வந்து ஃபர்ஸ்ட்டு இவங்கள சுட்டு தள்ளணும்.
ம், ம், ம்.
இன்னைக்கு உன்கிட்ட நான் ஒரு பெண்மைய அடைஞ்சு நான் உன்கிட்ட பெண்ணா பேசணும்.
ம்.
நீ என்ன பார்க்கணும்னா, நான் அது அவ்ளோ வலி நான் கடந்து வந்திருக்கேன். எனக்கு ஒரு செகண்ட் ஆகாதா?
ம்.
சும்மா சேவிங் பண்ணிட்டு வந்துட்டு, டோப்பா வச்சுக்கிட்டு, சுடிதார் போட்டு நானும் பொம்பள தான்னு உட்கார்றதுக்கு.
ஆனா அது அந்த மாரி ஸ்கேமும் நடக்குது.
ன்னு நான் கேள்விப்பட்டேன். இது வந்து ஒரு இதுவும் ஒரு பரம்பரை மூலமா வர்றது தான்.
ம். ம். ம்.
எங்க தாத்தாவோட தாத்தா கூட அப்படி கல்யாணம் பண்ணிக்காம கடைசி வரைக்கும்
ஆ.
அந்த காலத்துல காட்டுன மாரி கைய தட்டிட்டு கடன் கேட்கறது, தெருவுல நின்னு விபச்சாரம் பண்ணும்போது கூட்டிட்டு போறது, அந்த மாரி கேரக்டர்.